அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற 20ஆம் தேதி ஏகாதசி. இந்த ஏகாதசியில் ஒரு பெரிய சிறப்பு உண்டு. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கை ரெண்டு பாதையில் போகிறதா மகான்களெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஒன்று பிரவருத்தி மார்க்கம் என்று சொல்லக்கூடியது. அதாவது அடுத்தடுத்து குடும்பம், குழந்தைகள், அடுத்த தலைமுறை இப்படி போயிட்டே இருக்கிறது. அதுக்கு பிரவருத்தி மார்க்கம் என்று பேர். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம திரும்ப திரும்ப ஏன் மறுபடி பிறக்கணும், மறுபடி இறக்கணும், மறுபடி பிறக்கணும், இந்த சம்சார சுழலில் சிக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ கிடைத்த பிறவியிலிருந்து பிறவி இல்லாத பேரின்ப நிலையை அடைவது அப்படின்னுட்டு ஒரு மார்க்கம் இருக்குது. அதுக்கு நிவிற்த்தி மார்க்கம்னுட்டு பேர். நிவிற்த்தின்னா இதிலிருந்து விலகுதல், இதிலிருந்து நிவாரணம் பெறுதல். எதிலிருந்து நிவாரணம் பெறுதல்? பிறவியிலிருந்து நிவாரணம் பெறுதல், பிறவா பேரின்ப நிலைக்கு வருதல் அப்படின்னுட்டு தான் அர்த்தம். காரணம், பிறவி என்பது என்னதான் இருந்தால் கூட ஒரு நாள் போல் இன்னொரு நாள் இல்லை இல்லையா, எவ்வளவு கஷ்டம். ஆனாலும் இந்த பிறவியை வைத்து கொண்டு தான் பேரின்ப நிலையை அடைய முடியும், பிறவா நிலையை அடைய முடியும். அதற்கு ஒரு விரதம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுதான் ஏகாதசி விரதம். அதாவது நிவிற்த்தி மார்க்கத்துக்கான ஒரு மிகச்சிறந்த விரதம். இந்த ஏகாதசிங்கிறது அறம் புறம் என்கிற ரெண்டு விஷயத்தையும் சீர்திருத்தம் செய்வது. அகம் என்பது உள்ளம், புறம் என்பது நம்முடைய உடல். ஏகாதசி விரதத்தினாலே உடலும் வலிமையாகிறது, உள்ளமும் வலிமையாகிறது. பெருமாள் 5 நிலைகளிலே இருக்கிறார். 5 நிலைங்கிறது ஒன்று பரவாசுதேவனாக இருக்கிறார், இன்னொன்று திருப்பாற்கடலிலே கண் வளர்ந்து அருளுகிறார், அதுக்கப்புறம் ராமகிருஷ்ணாதி அவதாரமாக விபவ அவதாரமாக எடுக்கிறார், அதுக்கப்புறம் நம்முடைய மனதுக்குள்ளேயே எப்படி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் உள்ளத்துள் புகுந்து முனிவர்களும் யோகிகளும் என்கிற மாதிரி உள்ளேயே அந்த பெருமாள் இருக்கிறார். இது உள்ளத்திலே இருக்கக்கூடிய பெருமாள். அது இல்லாமல் எல்லா திருக்கோயில்களிலும் இருக்கிறார் பார்த்தீங்களா. இதுக்கு அர்ச்ச அவதாரம்னுட்டு பேர். வெவ்வேறு விதமாக நிற்கிறான், இருக்கிற மாதிரி இருக்கிறான், கிடந்த கோலமாக கிடக்கிறான், இப்படி எல்லா விதத்திலையும் நமக்கு காட்சி தருகிறான் இல்லையா இந்த அர்ச்சாவதார பெருமாள். அந்த அர்ச்சாவதார பெருமாளை வணங்கி விரதம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஏகாதசி விரதம் இருக்கிறது. திருமங்கை ஆழ்வார் பாடுகின்ற பொழுது பெற்ற தாயினும் ஆயின செய்யும் என்னட்டு பெருமாளுடைய திருநாமத்தை சொல்றார். இது பெருமாள் செய்கிறாரா பெருமாளுடைய நாமம் செய்யுதான்னுட்டு ஒரு கேள்வி வருது இல்லையா. அந்த நாமா அப்படின்னு சொன்னால் அது நாமி, அந்த நாமத்துக்கு உரியவனையோட சிறப்பு வாய்ந்தது. இது தூரஸ்தானானாலும் கிட்டி நிற்கும்னுட்டு ஒரு அற்புதமான விஷயத்தை பெரியவங்க சொல்கிறாங்க. திரௌபதி மான சம்பிரக்ஷணத்துக்காக கண்ணனை அழைக்கிறாள். ஆனால் கண்ணன் வரவில்லை. கண்ணனுடைய நாமத்தை சொல்லி அழைக்கிறார். துவாரகா நிலையா அச்சுதா கோவிந்தா புண்டரீகாட்சா ரட்சமாம் சரணாகதம் என்று சொன்ன உடனே அந்த நாமம் இவளுக்கு பல்வேறு விதமான புடவைகளாக சுரந்ததாம். அப்போ நாமி சற்று தயங்கினாலும் நாமம் காப்பாற்றும் என்பது நம்முடைய மரபு. ஏன்னா அந்த நாமத்துக்குள்ளதான் நாமியை பார்க்குறோம்.
நாமத்துக்குள்ளே தான் நாமியை பார்க்குறோம். அந்த நாமாவை ஒரு நாள் முழுக்க பாராயணம் பண்ணுவதற்கென்றே ஏற்பட்ட ஒரு விரதம் எந்த விரதம் என்று சொன்னால் அதுதான் ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதம்ங்கிறது சாதாரண விரதம் கிடையாது. ஆனானப்பட்ட தெய்வங்களே அனுசரித்த விரதம். ராம அவதாரமும் கிருஷ்ண அவதாரமும் பூர்ண அவதாரம்னு சொல்லுவாங்க. மகாபாரதத்திலே கண்ணனே சொல்லுகிறான், எப்பா பாண்டவர்களா இந்த ஏகாதசி விரதத்தை மட்டும் நீங்கள் அனுசரித்தா போதும், உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்கிறார். அதாவது பீஷ்ம ஏகாதசின்னுட்டு ஒரு ஏகாதசி இருக்குது. பீமன் ஸ்பெஷலாக அனுபவித்த ஏகாதசிக்கு பீம ஏகாதசின்னுட்டு இருக்குது. அதே மாதிரி ராமன் ராம அவதாரத்தில் ராமனும் இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறான். பகவான் சொல்கிறார், நானே இந்த ஏகாதசி விரதம் விடுறது கிடையாது அப்படின்னு. அப்பா பகவானே விரும்பி அனுசரிக்கக்கூடிய ஏகாதசி விரதத்தை நம்ம அனுசரிக்கணும் இல்லையா? தவறி போய் ஒரு நாள் பட்டினி கிடந்தாலும் கூட இந்த ஏகாதசி விரதம் பலன் தருமா? ஒரு ஆளுக்கு ஒரு நாள் முழுக்க சாப்பாடே கிடைக்கல, அந்த அன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா ஏகாதசியாக போயிடுச்சுன்னு சொன்னால், ஐயோ இவன் நாள் முழுக்க சாப்பிடலையே விரதம் இருந்துட்டானேன்னுட்டு எப்படி நினைப்பானாம் பகவான்? ஏகாதசி விரத கணக்கில் எடுத்துக்கிட்டு அவனுக்கு நல்லது செய்வானாம். அப்படிப்பட்ட ஒரு ஏகாதசி விரதம் ரெண்டு விஷயத்திலையும், ஒன்று ஹெல்த்து, இன்னொன்று நம்முடைய ஆன்மா. இந்த மிஷினுக்கு லீவ் விடுற மாதிரி நமக்கு என்ன பண்ணணும், 15 நாளைக்கு ஒரு தரம் ஓவர் ஆயிலிங் பண்ணுற மாதிரி இந்த மிஷினுக்கு லீவ் விட்டால் இந்த இரைப்பை, இந்த ஜீரண பகுதிகளெல்லாம் நல்ல முறையில் வேலை செய்யும். இது டாக்டர்களே சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நமக்கு உடம்புக்கு நல்லது இந்த ஏகாதசி விரதம். அதே நேரத்தில் உள்ளத்துக்கும் நல்லது உள்ளது. இப்படி ரெண்டு விதத்துலேயும் ஏகாதசி இருக்குது. ஆழ்வார் பெரியாழ்வார் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு, நான் பட்டினியாக இருக்கிற நாளுங்கிறது சாப்பிடாத நாள் கிடையாது, என்னைக்கு பெருமாளை நினைக்கலையோ அந்த நாள் தான் எனக்கு பட்டினி நாள் அப்படின்ட்டு சொல்கிறார். அப்போது நம்ம இது ஏகாதசி பட்டினி நாள்னு சொன்னால் என்ன அர்த்தம்? சாப்பிடாம இருக்கிற நாள் மட்டும் கிடையாது, பெருமாளையே நினச்சிக்கிட்டு இருக்கிற நாள், பெருமாளுடைய நாமஸ்மரணையோடு சிந்திக்கக்கூடிய நாள். அன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம், பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் ஒரு துளசி மாலை சாத்தி வழிபடலாம், மறுநாள் துவாதசி பாரணை பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம், எல்லா தானங்களும் பண்ணலாம். சாதாரண நாளில் செய்யக்கூடிய தானங்களை விட ஏகாதசி தானம்ங்கிறது 20 முறை சிறப்பு வாய்ந்தது என்று பெரியவர்களெல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயை நம்ம உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். நெல்லி மரத்தை பூஜை செய்வது இன்னும் சிறப்பு. இது வகையான இன்பங்களையெல்லாம் அள்ளி அள்ளி தரும், மிக சீரிய வாழ்க்கை வாழ்வதற்கு வழிவகுக்கும். இப்படிப்பட்ட மாசி மாதத்திலே இந்த வளர்பிறையிலே வரக்கூடிய இந்த ஏகாதசி இருக்குது இல்லையா, அடுத்து மாசி மகம் வரப்போகுது. இதுக்கு ஆமலகி ஏகாதசி, ஆம்லான்னா நெல்லிக்காய்ன்னுட்டு அர்த்தம். அந்த நெல்லிக்காயை வைத்து கொண்டு படைத்து இந்த ஏகாதசியை நம்ம இருந்தால் நமக்கு மகாலட்சுமியினுடைய பேரருளெல்லாம் கிடைக்கும். ஏன்னா அந்த நெல்லிக்காயில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறா. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அற்புதமான ஆயுளும் கிடைக்கும் என்று பெரியவர்களெல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள். இந்த ஏகாதசி அன்னைக்கு நல்ல முறையிலே குளித்து விஷ்ணு பகவானை நினைத்து அன்னைக்கு அவனுடைய நாமங்களையெல்லாம் பாரணை பண்ணி அவன் ஸ்மரணை பண்ணி அடுத்த நாள் துவாதசி பாரணையை பண்ணுங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை கிடைக்கும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.